இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் பறவை வடிவத்திலே காட்சி கொடுக்கின்றார்.
இப்ப கர்நாடகா, ஆந்திரா எல்லாமே வந்திருக்கிறாங்க. எனக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பாத்தீங்கன்னா தெற்கிருந்து வர உடுமலைப்பேட்டையிலிருந்து சிவன் கோயில் எத்தனையோ எங்கெங்க இருக்குதுங்க. ஆனா இங்கே வரேன் எனக்கே தெரியல.
கல்யாணம் ஆகாதவங்க எல்லாம் வந்து கல்யாணம் ஆயிடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நாம எங்க வந்திருக்கிறோம்னா அன்னூர் மன்னீஸ்வரர் கோயிலுக்குங்க. இந்த கோயில்ல வந்து வழிபட்டா 21 தலைமுறைக்கான பாவங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதை பத்தி எல்லாம் இந்த வீடியோல நம்ம ஃபுல்லா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்பதான் இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா காமிக்குங்க. இந்த வீடியோ சூப்பரா இருக்கும், ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க.
ஹரஹர நம பார்வதி பதையே ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல அருந்தவ செல்வியோட நமர் மன்னீஸ்வர சுவாமியுடைய தனிப்பெரும் கருணையினாலே நமது அன்னூர் மாநகரத்திலே அருந்தவ செல்வியோட நமர் மன்னீஸ்வர சுவாமி திருக்கோவிலிலே முன்பு ஒரு காலத்தில் அன்னி வேடரனாலே இந்த திருக்கோவில் அமைக்கப்பெற்று கொங்கு சோழர்கள் காலத்திலே திருக்கோவில் திருப்பணி காரியங்கள்லாம் நிறைவு பெற்று நமது முன்னோர்களாலே வழி வழியாக வழிபாடு செய்து வந்த நமது மன்னீஸ்வர சுவாமியானவர் மிகப்பெரிய விசேஷமான மூர்த்தியாக விளங்கக்கூடியவர். இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் மாதிரியே இந்த உலகத்தில் எந்த ஒரு திருக்கோவிலிலும் சுயம்பாக சிவபெருமான் ஜோதி ரூபமாக கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் பறவை வடிவத்திலே காட்சி கொடுக்கின்றார். அக்னி சொரூபமாக பறவை வடிவத்தில் இங்கே காட்சி கொடுத்து அனைவருக்கும் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த திருக்கோவிலுடைய சிறப்புகள் நமது முன்னோர்கள் செய்த அனைத்து விதமான பாவங்களையும் நாம் இந்நாள் வரைக்கும் செய்யக்கூடிய அனைத்து விதமான பாவங்களையும் 21 தீபங்கள் ஏற்றி 21 முறை திருக்கோவிலை வலம் வந்து மூவேழு 21 தலைமுறைகள் என்று சொல்லுவார்கள். அந்த மூவேழு 21 தலைமுறைகள் இருக்கக்கூடிய பாவங்களையும் நாம் இந்நாள் வரைக்கும் செய்யக்கூடிய அனைத்து விதமான பாவங்களையும் நமது மன்னீஸ்வர பெருமான் மன்னித்து அருள் புரிவதால் சுவாமி பெயர் வந்து மன்னீஸ்வர பெருமான் என்று திருநாமம் உள்ளது. இங்கே இருக்கக்கூடிய அம்பாள் பெயர் அருந்தவ செல்வி அம்பாள் என்று பெயர். சுவாமியை திருமணம் செய்வதற்காக அம்பாள் தவம் இருப்பதற்காக அம்பாள் பெயர் அருந்தவ செல்வி என்ற பெயர். திருமண யோகமானது கைகூடி வரும். இங்கே வந்து பள்ளியறை பூஜையிலே 12 நாட்கள் இல்லை 12 வாரமாக ஜாதகம் வைத்து அந்த பள்ளியறை பூஜையிலே கலந்து கொண்டால் அதிவிரைவில் கல்யாண சுபகாரியங்கள் எல்லாம் அம்பாளான பராசக்தியின் அருளாலே அதிவிரைவில் நடத்தி கொடுக்க அம்பாள் அருள் புரிவாள். அதே போல இங்கே பூமி சம்பந்தமாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள், பூமி சம்பந்தமாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்கள், தோஷங்கள், அனைத்து விதமான பூமி சம்பந்தமாக இருக்கக்கூடிய பூஜைகளும் நடைபெறும். பூமியிலிருந்து மண் எடுத்து கொண்டு வந்து இந்த திருக்கோவிலிலே கொடுத்து 12 நாட்கள் பூஜை செய்து அந்த மண்ணை பூஜை செய்து எடுத்துக் கொடுப்பார்கள். அந்த மண்ணை திருப்பியும் நம்மளுடைய இடத்திலே கொண்டு போய் சேர்த்தினால் அங்கே பூமி காரியங்கள் எவ்வித தோஷங்கள் இருந்தாலும் நிவர்த்தியாகும். அதே போல பூமி விற்பனையாளருக்காக பூஜை செய்யப்படும். பூமி காரியங்கள் சிறப்பாக நடைபெற மண் எடுத்து வந்து பூஜை செய்யப்படுகிற நிகழ்வும் இந்த திருக்கோயில் நடைபெறும். அதே போல இந்த திருக்கோயிலே மார்கழி மாசத்தில் பிரம்மோற்சவமானது நடைபெறும். சிதம்பரத்திற்கு நிகராக நமது மன்னீஸ்வர சுவாமி திருக்கோவிலில் தான் மார்கழி மாதம் பிரம்மோற்சவம் என்று சொல்லக்கூடிய திருத்தேர் திருவிழாவானது சிறப்பான முறையில் நடைபெறும். பிரதோஷ வைபவங்கள், அமாவாசை பூஜைகள் மற்றும் ஆடி வெள்ளிக்கிழமை ஊஞ்சல் பூஜை என்று சொல்லக்கூடிய சிறப்பு பூஜைகள், இதுபோல எல்லா திருக்கோவிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பூஜைகள் எல்லாம் சிறப்பான முறையில் நடைபெறும். குரு பயிற்சி, சனி பயிற்சி மற்றும் ராகுகேது பயிற்சி இது போன்ற அனைத்து விதமான விசேஷ வழிபாடுகளும் விசேஷ பூஜைகளும் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்று சத்துரு சம்மார அர்ச்சனை பூஜையானது சண்முகப்பெருமானுக்கு எங்கள் திருக்கோவிலில் நடைபெறும். இதுபோல அனைத்து விதமான பூஜைகளும் இந்த திருக்கோவிலில் நடைபெறும். இங்கு வந்து நமது முன்னோர்கள் செய்த பாவங்கள், நாம் இந்நாளுக்கும் செய்த பாவங்கள் அனைத்தையும் நமது மன்னீஸ்வர பெருமானிடம் மன்னிப்பு கேட்டு எல்லா விதமான பாவங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி அனைவருக்கும் வாழ்வில் நாம் எடுத்த பிறவி பயனானது நமக்கு கிடைக்கப்பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் மன்னீஸ்வர பெருமான் திருவடிகளை, அம்பாளுடைய அருந்தவ அம்மன் திருவடிகளை வேண்டிக் கொண்டு அனைவருக்கும் எல்லா விதமான சௌபாகியங்களும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். வான்மிகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நல்தவம் வேள்வி மல்க, மேன்மையுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று நமது வாழ்த்துக்கள் கூறி அனைவருக்கும் இந்த மன்னீஸ்வர பெருமானுடைய நிறைந்த நல்லாசியும் அருந்தவசுள்ளி அம்பாளுடைய நிறைந்த நல்லாசியும் நாம் இங்கே பூஜை செய்து வரக்கூடிய அனைத்து சிவாச்சாரிய பெருமக்களின் பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் அனைவருக்கும் கிடைக்கப்பெற்று வாழ்வில் 16 வகையான செல்வங்களும் பெற்று நீடூடி வாழ இறைவனின் திருவடியை வேண்டிக் கொள்கிறோம். நமஸ்காரம்.
இது மன்னீஸ்வரர் பிரசித்தி பெற்ற கோயில். மன்னீஸ்வரம் வந்து மண்ணுக்கு வந்து வெளியே வரப்பட்டது, வெளியே உருவாக்கப்பட்டது. அது எத்தனை வருட காலங்களுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது இது வரைக்கும். ஆனா நான் வந்து 78ல இருந்து கோயிலுக்கு வந்திருக்கேன். அப்ப எதுக்கு வரேன்னு எனக்கு தெரியாது. மன்னீஸ்வரர் இருக்கிறான்னு தான் வந்தேன். தீமையில ஒழிய எந்த ஒரு மனிதனும் கோயில் நாடவே மாட்டாங்க. ஏன் இந்த கோயிலுக்கு அதிகமாக போறோம்னா, இது மண்ணுக்குள்ள எடுக்கப்பட்ட கோயில் சாமி மன்னீஸ்வரர். அதெல்லாம் பவர் அதிகமாயிட்டு இருக்குது. நவக்கிரகங்கள் கெடுக்கும் போது எதிரிகள் தொல்லைகள் அதிகமாக வருங்க. அப்ப மன்னீஸ்வரனை வணங்கிட்டு நவக்கிரகத்தொன்பது சுத்தி போட்டு எல்லா கோயிலையும் வணங்கி போட்டு நீங்க வெளியே போனீங்கன்னா உங்களுக்கு நன்மை நடக்கும். இப்ப கர்நாடகா, ஆந்திரா எல்லாமே வந்திருக்கிறாங்க. எனக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பாத்தீங்கன்னா தெற்கிருந்து வர உடுமலைப்பேட்டையிலேருந்து சிவன் கோயில் எத்தனையோ எங்கெங்க இருக்குதுங்க. ஆனா இங்கே வரேன் எனக்கே தெரியல. ஆனா இவரே எனக்கு சில பொருள் கேட்டிருக்காரு மன்னீஸ்வரர். ஒரு நைட்டு வந்து குருமிளகு வேணும் வாங்கி கொடுப்பானாரு. அது குருயர் கிட்ட கேட்ட எதுக்கு சாமிக்கு சளி பிடிச்சிட்டு யாரும் வாங்கி கொடுக்கல, நீ வாங்கி கொடுத்துட்டு போனாரு. சிலதெல்லாம் கேட்கிறாருங்க. ஆனா உலகத்தை மெய் மறந்து மன்னீஸ்வரன் கிட்ட வந்தீங்கன்னா நீ வெற்றி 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 வெற்றி, யாரால தடுக்க முடியாது. சில அரசியல்வாதி வராங்க, சில சினிமாக்காரர் வர்றாங்க, எத்தனையோ நடந்துட்டு இருக்குது. ஆனா இன்னும் பப்ளிக் ஆக மாட்டேங்குது. ஆனா இங்க வந்தவங்களுக்கு எல்லாம் நன்மை தான் நடக்கு, தீமை இல்லை. மன்னீஸ்வரனுக்கு அவ்வளவு பவர் இருக்குது.
இது Annur Manneeswarar கோயில் சிறப்பு வாய்ந்தது. கல்யாணமாகாதவங்க எல்லாம் வந்து தீ கல்யாணம் ஆகிது. கடமைக்கெல்லாம் தீ கடமைலாம் விட்டு கோயில். நல்ல கோயில், நல்ல சிறப்பான கோயில். நான் ஒரு 50 வருஷம் வந்துட்டு இருக்கிறேன். ரொம்ப சிறப்பான கோயில், வாங்க, ரொம்ப நல்லது நடக்கும்.
மன்னீஸ்வரர் கோயிலில் இருக்கிற நவகிரக சன்னதியில எல்லா நவகிரகங்களுமே நடுவில் இருக்கிற சூரியனை பார்த்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்குது. சிவன்மலை முருகன் கோயிலுக்கு அப்புறம் மன்னீஸ்வரர் கோயிலில் தாங்க இந்த அமைப்புல நவகிரகங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. பொதுவாகவே கோயில்கள் எல்லாம் கிழக்கு பார்த்து தாங்க அமைஞ்சிருக்கும். ஒரு சில கோயில்கள் மட்டும் தாங்க மேற்கு பார்த்து இருக்கோங்க. அந்த மேற்கு பார்த்து இருக்கிற ஒரு சில கோவில்கள்ல அன்னூர் மன்னீஸ்வரர் கோவிலும் ஒண்ணுங்க. இந்த மாதிரி மேற்கு பார்த்து இருக்கிற கோவில்கள் எல்லாம் ரொம்பவே சிறப்பானதாக கருதப்படுதுங்க. அன்னூர் எங்க இருக்குதுன்னா கோயம்புத்தூர்ல இருந்து சத்தியமங்கலம் போற வழியில 30 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி திருப்பூர்ல இருந்து மேட்டுப்பாளையம் போற வழியில 35 கிலோமீட்டர் தூரத்துல அன்னூர் அமைஞ்சிருக்குதுங்க. அன்னூருக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ் நிறையவே இருக்குதுங்க. கோயம்புத்தூர்ல இருந்து சத்தியமங்கலம் போற எல்லா பஸ்ஸுமே அன்னூர்ல நின்று போகுங்க. அதே மாதிரி திருப்பூர், ஈரோடு, சேலத்திலிருந்து அவினாசி வழியா மேட்டுப்பாளையம் போற எல்லா பஸ்ஸுமே அன்னூர்ல நின்று போகுங்க. அன்னூர் பஸ் ஸ்டாண்ட் கிட்டேயே தாங்க இந்த மன்னீஸ்வரர் கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ இந்த வீடியோல நீங்க அன்னூர் மன்னீஸ்வரர் கோயிலை தரிசனம் பண்ணியிருப்பீங்க.
யாரெல்லாம் முன்னாடி இந்த கோயிலுக்கு வந்து 21 தீபம் வச்சு 21 முறை மன்னீஸ்வரர் வலம் வந்து வழிபட்டு போனீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிருங்க. இனிமேல் தான் யாராச்சும் வர மாதிரி இருந்தாலும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. மன்னீஸ்வரர் கோயிலோட புகழ் வந்து மேன்மேலும் பரவட்டுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.